Hi viewers, welcome to Cook with Topper. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான dry fruits laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, வால்நட் இதெல்லாமே எடுத்துக்கோங்க. இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பேக்கெட் பேரிச்சம்பழம் விதையை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து தனியாக தான் ஆட் பண்ணணும், அதனால் இது கூட நம்ம இதை சேர்க்க வேணாம். நான் இது கூடவே திராட்சையும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திராட்சையும் தனியாகவே சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். திராட்சை வந்து நல்லா உப்பி வரணும், அந்தளவு ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், திராட்சை நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் லைட்டாக நெய் இருக்குது. நான் அதிலே கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துட்டு நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் பேரிச்சம்பழம் அப்படியே சாஃப்டாக மாறும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. சாஃப்டானதும் கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நட்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக கரண்டி வச்சு இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ ஓரளவு ஆறிடுச்சு. கொஞ்சமாக சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைனா பேரிச்சம்பழம் தனியாகவும் நட்ஸு தனியாகவும் இருக்கும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கையில் நெய் தடவிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான dry fruits laddu ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.